வணக்கம் மக்களே. Vijay உடைய எழுச்சியால 10 தொகுதியில அதிமுகவுக்கு ஏற்படும் சிக்கல், இதை பத்தி தான் இந்த வீடியோல டீடைல்டா பார்க்க போறோம். மதுரையில தவெகவுடைய எழுச்சி காரணமா அதிமுக முன்னணி தலைவர்கள் கலக்கம் அடைஞ்சிருக்கிறதா தகவல் வெளிவந்திருக்கு. மதுரையில உள்ள 10 தொகுதிகள்லயுமே தவெக தனித்து போட்டிட்டாங்க அப்படின்னா ஒவ்வொரு தொகுதியில பிரிய போகும் வாக்குகளை நினைச்சு சீனியர்கள் புலம்பவே தொடங்கிட்டாங்களாம். தமிழக சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் 6 மாதங்கள் மட்டுமே இருக்கக்கூடிய நிலையில திமுக மற்றும் அதிமுக ஆகிய இரு கட்சிகளுமே தேர்தல் பணிகளை தீவிரப்படுத்தி வந்துகிட்டு இருக்காங்க. ஏற்கனவே அமைச்சர் மூர்த்தி வசம் மதுரை மாவட்டத்துடைய தேர்தல் பொறுப்புகள் கூடுதலா கொடுக்கப்பட்டிருக்கு. மதுரை மேற்கு தொகுதியில இந்த முறை திமுக கொடி பறக்க வேண்டும் அப்படின்னு ஸ்டாலின் நேரடியாவே சொல்லிட்டாரு. இதனால மதுரை மேற்கு தொகுதி திமுகவினருக்கு ஒவ்வொரு மாதமும் கிஃப்ட் பாக்ஸ், கை செலவுக்கு பணம், கெடா விருந்து இப்படின்னு அமைச்சர் மூர்த்தி அமக்கலப்படுத்திட்டு வராரு அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. கடந்த தேர்தல்ல மதுரை மாவட்டத்துல திமுக கூட்டணி 5 தொகுதிகளை கைப்பற்றிய நிலையில இந்த முறை கூடுதலா 2 தொகுதிகளையாவது வெல்ல வேண்டும் அப்படின்னு திமுக திட்டமிட்டு வராங்களா. மதுரை மத்திய தொகுதியை பொறுத்த வரைக்கும் PTR Palanivel Thiagarajan, Madurai கிழக்கு தொகுதியில அமைச்சர் மூர்த்தி, மாவட்ட செயலாளர் தளபதி மணிமாறன் உள்ளிட்டோர் அவர்களுடைய தொகுதிகளில் வலிமையா இருக்காங்க. அதே மாதிரி இந்த முறை திருப்பரங்குன்றம் மற்றும் மதுரை மேற்கு தொகுதியில வெல்ல திமுக தீவிரம் காட்டி வராங்களாம். அதே மாதிரி அதிமுகவை பொறுத்த வரைக்கும் மதுரை புறநகர்ல வலிமையா இருந்தாலும் மதுரை மாவட்டத்துல பெரிய அளவுல சறுக்களை சந்திச்சிருக்காங்க அதிமுக. குறிப்பா முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு சொந்த தொகுதியிலே தோற்கும் சூழல் ஏற்பட்டிருக்கு. இன்னொரு பக்கம் தவெகவுடைய எழுச்சி மதுரை அதிமுகவினரை கலக்கமடைய வச்சிருக்கான். ஏன்னா மதுரையில Vijay மாநாடு நடத்தினதுக்கு அப்புறமா தவெகவுடைய வலிமைய அதிமுகவினர் தெளிவா புரிஞ்சிட்டு இருந்திருப்பாங்க. மதுரை மாவட்ட செயலாளர்கள் பெரிய தாக்கம் ஏற்படுத்தல அப்படின்னாலுமே Vijay மேல அன்பு கொண்ட அவர்களுடைய ரசிகர்கள் வேற யாருக்கும் வாக்களிக்கும் மனநிலையில இல்லையாமா. இதனால திமுகவுடைய அதிருப்தி வாக்குகளை அதிமுக பக்கம் திருப்ப முடியாம தவிச்சிட்டு வராங்களாம். இதன் காரணமா தான் RB Udhayakumar, Sellur Raju உள்ளிட்டோர் தொடர்ச்சியா தவெகவை கூட்டணிக்கு அழைச்சிட்டு இருக்காங்களாம். ஏன்னா மதுரை மாவட்டத்தில் உள்ள 10 தொகுதிகள்ல தொகுதிக்கு 5000 முதல் 10,000 வாக்குகளை ஈஸியா தவெக பிரிப்பாங்க அப்படின்னு கணக்கிடப்பட்டிருக்கு. அது நடந்தது அப்படின்னா அதிமுகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க அரசியல் விமர்சகர்கள். நன்றி, வணக்கம்.